அரசு வங்கிகளின் நிலவும் தீர்க்கப்படாத பிரச்சினைகளுக்கு எதிரான தீப்பந்தம் போராட்டம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் நேற்று இரவு முன்னெடுக்கப்பட்டது யாழ்ப்பாணம் வைத்தியசாலை வீதியிலுள்ள இலங்கை வங்கி வட பிராந்திய காரியாலயத்திற்கு முன்பாக குறித்த போராட்டம் இரவு ஏழு அளவில் இடம்பெற்றிருந்தது இந்த போராட்டத்தில் பல வங்கி ஊழியர்கள் கலந்து கொண்டிருந்தனர் அரசு வங்கிகளின் சட்ட திருத்தங்களின் வங்கி தனியார் மயப்படுத்தலை நோக்கி செல்லவுள்ளதாக போராட்டக்காரர்கள் இதன்போது குற்றம் சாட்டியிருந்தனர்

பங்குகளை காத்துடன் இன்று நாம் வீதியிலே நாம் அரசாங்க அதிகாரிகளே எழுப்பினர் நாம் கண்ணாய் சேகரித்து தந்தையை கொண்டு விடுவதும் தான் பி ஓசி சட்டம் மாற்றி விட்டுச் செல்லும் விட்டு செல்லும் அத்திரிக்காத உரிமைகளை உடல்வன் என்று லாபமித்து அனைவருக்கு வணக்கம் நான் இலங்கை வங்கி ஊழியர் சங்கத்தின் யாழ் மாவட்ட தலைவர் இலங்கை வங்கி ஊழியர் சங்கமானது எப்பொழுதும் வங்கிக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் ஊழியர்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படுகின்ற பொழுது போரா பல்வறுபட்ட போராட்டங்களை பல்வறுபட்ட வடிவங்களில் நடத்தி அது அதுக்கான தீர்வுகளையும் அதற்கான வெற்றிகளையும் பெறுவது வழக்கம் அந்த வகையிலே இன்று எல்லா இலங்கையில் உள்ள குறிப்பிட்ட சில மாவட்டங்களிலே இப்படிப்பட்ட ஒரு தீப்பந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது இன்றைய தீப்பந்த போராட்டத்தின் முக்கியமான காரணமாக இங்கு குறிப்பிடப்பட வேண்டிய விடியம் என்று சொன்னால் பெரும்பான்மையை கொண்ட அரசாங்கமானது இலங்கை வங்கியை சட்டத்தை மாற்றி இலங்கை வங்கியும் அதனுடன் இணைந்த அரச வங்கிகளுமே தனியார்மயப்படுத்தி அதன் பங்குகளை விற்பனை செய்து தனியார் தனியார்களுக்கு விற்பனை செய்த நோக்கமாக கொண்டு சட்டங்களை அமல்படுத்தக்கூடிய தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றன கடந்த வருடம் இலங்கை வங்கியானது அதிகூடியமான லாபத்தை பெற்ற நிலைமையிலும் இப்படிப்பட்டு ஒரு லாபத்தை அளித்துக்கின்ற ஒரு நிறுவனத்தை ஏன் விற்பனை செய்கின்றது என்று சொன்னால் அரசாங்கத்திடமும் அதற்குரிய பதிலில்லை ஏன் என்ற காரணம் எங்களுக்கும் விளங்காமல் என்று நாங்கள் உயிரிலே போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம் உண்மையிலே எல்லாம் இங்கே நடக்கும் எல்லா விதமான காரணங்களுக்கும் ஐஎம்எஃப்ஐ காரணம் சாட்டி அரசாங்கமான தப்பித்துக் கொள்கின்றது ஐஎம்எஃப் குறிப்பிடப்பட்ட விடயமானது என்பது இலங்கையில் இயங்கும் நிறுவனங்களிலே நட்டத்தை உழைக்கும் நிறுவனங்களை மறுசீரமைத்து அதை லாமா கொண்டு வர வேண்டியது அதனுடைய முக்கியமான நோக்கமே ஒழிய அதை மூடுவதற்கு ஆகவில்லை ஆனால் அவர் அரசாங்கமானதை மிகவும் தவறாக அந்த கருத்தை புரிந்து கொண்டு இதனை மூடுவதற்கும் அதை தனியார் மையப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது உண்மையிலே குறிப்பிடப்பட வேண்டியபடியும் வங்கிகளால் இழக்கப்படுகின்ற லாபங்களானது இங்கு பற்றாக்குறையான பாதிட்டை கொண்ட வளர்ந்து வரும் நாடுகளாகிய இலங்கையை போன்ற நாடுகளிலே இந்த நாடுகளுடைய பற்றாக்குறையை குறைப்பது இவ்வாறு உழைக்கப்படும் லாபங்களானது நாங்கள் கட வெளிநாடுகளில் கடன் சுமைகளை குறைக்கிறதுக்காக பயன்படுத்தப்படுகின்ற இப்படிப்பட்ட லாபங்களை கொண்ட நிறுவனங்களை மூடி எங்களுடைய தனிப்பட்ட தலையின் மேல் உள்ள கடன்களை கூட்டுவதற்காக அரசாங்கம் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது என்பது இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய மேலும் குறிப்பிடப்படவில்லை அரசாங்கம் அரசாங்கமானது தனது அரசு மக்களுக்கு வழங்கும் சலுகை அடிப்படையிலான உதவிகளை வழங்குவதற்கு அரசு வங்கிகளை இன்று முக்கியமாக பயன்படுத்தி கொண்டு உதாரணத்துக்கு குறிப்பிடப்பட இந்த அசோஷமாக போன்ற திட்டங்களை வழங்குவது அரசு வங்கிகள் மாற்றி

ஆதரவை நாங்கள் அடுத்த கட்ட முக்கியமான நடவடிக்கையாக சொல்ல போனால் எஸ்எம்ஐ வங்கி ஆர்டிபி வங்கி எஸ்டிஎஃப்சி வங்கி போன்ற ஒரு குறிப்பிடப்பட்ட விசேட திட்டங்களுக்காக அந்த வங்கிகள் சட்டத்தினால் உருவாக்கப்பட்ட வங்கிகளை இன்று நிர்வாக ரீதியான தலையீடுகளை மேற்கொண்டு அந்த வங்கிகள் இன்னும் நோக்கத்துக்காக எங்கப்பட்டு அந்த நோக்கங்கள் அடைய முடியாமல் தடுத்து அதை நட்டப்படுத்தி அதை மூடுவதற்கோ அல்ல அதை விற்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது ஆகவே நாங்கள் அரசாங்கத்திடம் வினியமாக கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால் இந்த இந்த போராட்டங்களுக்கு சம்பந்தப்பட்ட எங்கள் இலங்கை வங்கி ஊழியர் சங்கம் முகாமைத்துவம் மற்றும் அரசாங்கமான எங்களுக்கு ஒரு தீர்வை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் கடந்த காலங்களில் இப்படிப்பட்ட போராட்டங்களில் எங்களுக்கு பின்னுக்கு நின்று எங்களுடன் நின்ற சென்றவர்கள் இன்று பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் அமைச்சர்களாகும் முக்கிய பதவிகளை பகி பங்கு வகித்து கொண்டிருந்தாலும் இப்படியான இன்று எங்கள் மக்கள் போராட்டங்களை அவர் கவனித்துக்கொள்ள அனுப்பது மிகவும் வேதனையான விடயம் அவர்களிடம் நாங்கள் வினியமாக கேட்டுக்கொள்வது எங்களுடைய இந்த நடவடிக்கை ஒத்துப்பிழை தந்து எதிர்காலத்தில் இவ்வாறான நடவடிக்கைகள் தொடராமல் எங்கள் வங்கியையும் எங்கள் நாட்டையும் பாதுகாத்து நாட்டின் பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கு உதவி செய்துமாறு தாழ்வுடன் கேட்டுக்கொள்ளும்